சார் வணக்கம் சார். இப்போ வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் பார்க்க போகிறோம் சார். ஒரு 36 சென்ட்டு. இந்த லேண்டுக்கு சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா வேடந்தாங்கல் என்ற ஒரு வில்லேஜுக்குள்ளே அமைஞ்சிருக்கு சார். இது ப்ராப்பரான மண் பாதை தான். ஃபார்ம் லேண்டு, வீடுங்களை ஒட்டினா மாதிரியே வரும். 36 சென்ட்டும் வந்து புஞ்சை தான். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி கேட்டு வச்சுருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு போரு, 3 பேஸ் லைன் இருக்குது. இதில் ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்குது சார். ஹை டென்ஷன் ஒயர் வந்து கொஞ்சம் மேலே போகும் சென்டரில். இதை காமிச்சிருப்பேன் உங்களுக்கு வீடியோவில். பியூர் செம்மண். ரெண்டு பக்கமும் மரம் செடியெலாம் வச்சுருக்காரு. சும்மா வந்து வந்து போனால் தங்குற மாதிரி ரெண்டு ரூம் போட்டு வச்சுருக்காரு, ஷீட் போட்ட ரூமு. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்கும் சார். மொத்தமாக வந்து 36 சென்ட்டுமே வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். நமக்கு எந்த செலவும் இல்லை. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காரு அவர். நல்லா அருமையான தண்ணி, 24 ஹவர்ஸ் போர் ஓடும். கல் ஊற்று தண்ணி தான், இங்கே உப்பு தண்ணிலாம் கிடையாது.